ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடமும் அவர் திருவடி சார்ந்த செயல்களிலுமேயே மனம் ஒன்றி மகிழும் மாதம் மார்கழி மாதம். அதனாலேயே இம்மாதத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்து ஆடவரெல்லாம் திருப்பாவை திருவெம்பாவை பாடி துதித்தபடி வீதி வலம் வருவர். மகளிரோ தங்கள் வீட்டு வாசலை பெருக்கி தெளித்து கோலமிட்டு மகிழ்வர். சூரியனிடம் இருந்து பூமிக்கு வரும் ஓசோனின் தாக்கம் இம்மார்கழி மாத அதிகாலை வேளையில் அதிகமாக இருக்கும் என்பதாலேயே இக்காலை பொழுதில் மக்களெல்லாம் வெளியே, வீட்டிற்கு வெளியே இருப்பதை வழக்கத்தில் வைத்திருந்தனர். மார்கழி மாத அதிகாலையில் கிடைக்கப்பெறும் காற்றும் கதிரும் உடலை வலிமைப்படுத்தும் என்பதை உணருதல் வேண்டும். இன்று மார்கழி 19ஆம் நாள். திருப்பாவையில் இருந்து 19ஆம் பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றக்கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய். இதன் பொருள், மங்களகரமாக குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. யானை தந்தங்களினால் செய்த கால்களை உடைய கட்டிலின் மேலே மெத்தென்று இருக்கும் பஞ்சனை மேலேறி கொத்தான மலர்களை கூந்தலில் சூடி உறங்கும் நப்பின்னையின் மார்பகத்தில் தனது பரந்த மார்பகத்தை வைத்து கிடப்பவனை வாய் திறந்து பேசுவாயாக. மைகொண்டு தீட்டப்பட்ட பெரிய கண்களை உடையவளே, நீ உன் கணவனை ஒரு நொடிப்பொழுது கூட படுக்கையை விட்டு எழுப்புவதற்கு ஒப்பவில்லை. இமைப்பொழுதும் அவனை பிரிந்திருக்கவும் பொறுக்க மாட்டாதவளாய் இருக்கிறாய். இப்படி நடந்து கொள்வது உனது இயல்புக்கு ஏற்றதன்று, உனது குணத்திற்கும் தகுந்ததன்று. முந்தைய 18ஆம் பாசுரத்தில் கோபியர்கள் நப்பின்னை பிராட்டியை மட்டும் எழுப்ப, அதை கேட்ட கண்ணன் என்னை விட்டுவிட்டு அவளை மட்டும் எழுப்புகிறார்களே என்று குறைபட்டு கொண்டதாக பாவித்து பாவை 19ஆம் பாசுரத்தில் மீண்டும் கண்ணனை எழுப்புகிறாள். தொடக்கமே குத்து விளக்கெரிய என்றிருப்பதை கவனித்தல் வேண்டும். ஆம், இல்லங்களில் மங்கள நிகழ்வின் போது குத்துவிளக்கேற்றுவது மரபு. நப்பின்னை பிராட்டியோடு கண்ணபிரானை தரிசிக்கப் போகும் இம்மங்கள வேலையை விவரிக்கும் பாசுரத்தை குத்து விளக்கெரிய என ஆண்டாள் பிராட்டி தொடங்கி இருப்பது வெகு சிறப்பு. நம் இல்லங்களில் எந்நாளும் குத்து விளக்கெரிய மங்களமே நிலவ நாமும் அந்நாராயணன் தாள் பணிந்து அருள் பெறுவோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.